Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் சில்க் த்ரெடை யூஸ் பண்ணி பேசிக் செயின் ஸ்டிச் போடுறது எப்படின்னு பார்க்கலாம் வாங்க. மெஷின் த்ரெடையும் ஜரி த்ரெடையும் சிங்கிள் ஸ்டாண்டாக ஸ்டிச் பண்ணியிருப்போம். ஆனால் சில்க் த்ரெடை டபுள் ஸ்டாண்டாக வச்சு தான் ஸ்டிச் பண்ணணும். சிங்கிள் ஸ்டாண்ட் அப்படின்னா என்னென்னா த்ரெட்டை சிங்கிளாக யூஸ் பண்ணுறது. டபுள் ஸ்டாண்ட் அப்படின்னா நம்மளுடைய த்ரெட்டை டபுளாக வச்சு யூஸ் பண்ணணும். சில்க் த்ரெட்டில் சேம் கலராக ரெண்டு ரெண்டு த்ரெட்டு வாங்கி வச்சுக்க தேவையில்ல. அதுக்கு பதிலாக நம்ம இந்த மிஷின் த்ரெட்டை யூஸ் பண்ணதுக்கப்புறமா இதை வேஸ்ட்டாக தான் கீழே போடுவோம். இதில் வந்து சில்க் த்ரெட்டை நல்லா சுற்றி வச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா தையல் மிஷினில் யூஸ் பண்ணக்கூடிய அந்த பாபினில் நம்ம சில்க் த்ரெட்டை சுற்றி வச்சுக்கிட்டு யூஸ் பண்ணலாம். நான் ஆல்ரெடி சுற்றி வச்சுருக்கேன். ஸோ நான் அப்படியே யூஸ் பண்ணுறேன். நல்லா பெரிய முடிச்சியாக போட்டுக்கிட்டு ரெண்டு த்ரெட்டையும் நல்லா சேர்த்து பிடிச்சிக்கணும். இப்போ இந்த நம்மளுடைய ஃப்ரேமுக்கு கீழே எடுத்துகிட்டு போயிடலாம். த்ரெட் எல்லாத்துக்குமே நம்ம டூலிப்பில் நம்பர் 13 அப்படின்ற நீடல் தான் யூஸ் பண்ணணும். என்னுடைய ப்ரீவியஸ் வீடியோவில் பேசிக் செயின் ஸ்டிச் எப்படி போடுறது அப்படின்னு சொல்லிட்டு பொறுமையாக தெளிவாக சொல்லியிருப்பேன். பார்க்காதவங்க போயிட்டு பாருங்கள். எந்த ஸ்டிச்சு போட்டாலுமே ஸ்டார்ட் பண்ணும் பொழுது அதனுடைய ஆப்போசிட் டைரக்ஷனில் பக்கத்தில் ஒரு ஸ்டிச்சு போட்டு எடுத்துட்டு அதுக்கப்புறமா நம்ம டைரக்ஷனுக்கு திருப்பிக்கோங்க. இதுக்கு பேர் ஆரி ஒர்க்கில் லாக் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. சில்க் த்ரெட்டில் வந்து நம்ம செயின் ஸ்டிச் போடும் பொழுது நம்மளுடைய டபுள் ஸ்டாண்ட் த்ரெட்டையுமே நம்மளுடைய நீடில் வந்து எடுக்கிற அளவுக்கு பார்த்து பொறுமையாக எடுத்து ஹேண்டில் பண்ணுங்கள். பிகினர்ஸ் வந்து எடுத்ததுமே சில்க் த்ரெடை வந்து யூஸ் பண்ணி ஸ்டிச் பண்ணாதீங்க. மெஷின் த்ரெட்லேயும் ஜரி த்ரெட்லேயும் போட்டு ப்ராக்டிஸ் பண்ணதுக்கு அப்புறமா சில்க் த்ரெட்டில் யூஸ் பண்ணுங்கள். ஆரி ப்ளவுஸில் சில்க் த்ரெடை யூஸ் பண்ணி போடக்கூடிய ப்ளவுஸ் எல்லாமே ரேட் அதிகமாக தான் இருக்கும்.
எப்பயுமே ஒரு லைனை ட்ரா பண்ணி அந்த லைனுக்கு மேலேயே போட ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். ப்ராக்டிஸ் பண்ணும் பொழுதே ப்ராப்பராக கற்றுக்கிட்டோம் அப்படின்னா நம்ம ப்ளவுஸில் போடும் பொழுது நமக்கு வந்து ஈஸியாக இருக்கும். எண்ணாட் போடும் பொழுது நம்மளுடைய ரெண்டு த்ரெட்டையும் கரெக்டாக பிடிச்சி இழுத்ததுக்கு அப்புறமா நாட் போடுங்க. அவ்வளோதான், முடிஞ்சிடுச்சு பாருங்கள். Okay friends, thank you.